2018 Omni, single owner, pure petrol, kilometre 78 ஓடி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். நாலு tyre original tyre, insurance live. வண்டியை பாருங்கள். கேட்குற விலை வந்து 3.50 கேட்குது. ஒரு சின்ன வித்தியாசம் கிடைக்கும். 2018 Omni, single owner, pure petrol, kilometre 78 ஓடி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். நாலு tyre original tyre, insurance live. வண்டியை பாருங்கள். கேட்குற விலை வந்து 3.50 கேட்குது. ஒரு சின்ன வித்தியாசம் கிடைக்கும். 2018 Omni, single owner, pure petrol, kilometre 78 ஓடி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். நாலு tyre original tyre, insurance live. வண்டியை பாருங்கள். கேட்குற விலை வந்து 3.50 கேட்குது. ஒரு சின்ன வித்தியாசம் கிடைக்கும்.